சின்னமணி மாமா, ராயசிங்க மாமா, சின்ன தம்பி மாமா, கோமதி அத்தை, கோமதி சித்தி, கோமதி சி கோமதி சித்தி. இல்லைண்டாலும் இல்லாட்டி போங்கலாம் தான். இந்த மாங்காய் மணக்குது. யாரோ உப்புத்தூள் போட்டு சாப்பிட்றாங்க. மாங்காய் எதுன்ற?
ஓ.
உப்புத்தூளே கொண்டு வாவன். இதுல தனியே தின்ற செம்மறி எப்பயும் தனிப்பிரவியா தான் நிற்கும்.
இந்தா.
ஐயோ வாயூறுதுடா, மாங்காதாடா. இந்த பிடி.
ஏன் அதில் வச்சா கிடக்கும் தானே.
நீ உன்ட கை சும்மா தாடா இருக்கு. அம்மா ஆண்டவா மாங்காய் அஞ்சு.
சரி, அம்மா எதிரி அதான்
அண்ணா என்ன அப்புறம்?
என்ன யோசிச்சு கொண்டு இருக்க? என்ன இப்படிண்டா?
காசு.
ஓ, காசு.
இந்த கடையை ஒன்று பார்த்து வச்சிருக்கேன்டா, அந்த பியூட்டி பார்லர் போடுறதுக்கு.
ம்.
இல்லை இல்லை, நான் 3 லட்சம் தேவைப்படுதுலாப்பா. என்ன செய்ய தெரியாம இருக்கு. காசு இல்லை. அம்மாட்ட கிட்ட தெரிந்தானே தர மாட்டா, கத்துவா. ஆரம்பிச்சு விட்டா அதை செய்யலாம் தானடா. அதான் யோசிக்கிறேன், என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. 3 லட்சம் வேணும் இப்ப அவசரமா வாழ்ந்த கிழமைக்குள்ள வேணும். என்ன செய்யறது?
அத்தனை மாமாக்கள் வெளிநாட்டுல இருக்காங்களே, கேட்டு பாப்போமா?
ஆ?
மாமாக்கள் வெளிநாட்டுல இருக்காங்களோ?
எங்கட அம்மா அப்புறம் கத்துவாடா, ஐயோ என்ன தம்பிட்ட கேட்காதீங்கடி, என் அக்காட்ட கேட்காதீங்கடி, நாயும் குறைக்குது வேற. அப்படிதான் கத்துவாங்கடா அம்மா. அப்ப என்னன்றா கேட்கறது? ஆனா அவே செய்யலாம் தானடா. ஒன்றுக்கு 10 சவரம் உங்க அம்மாக்கு என்னடா?
ஆ.
எங்க அம்மாவோட 10 சவரம் உங்களை படி செய்யலாம் தானே. நாங்க பேசாம ஒவ்வொரு மாமாக்கிட்டையும் சித்தியாக்கிட்டையும் மாசம் மாசம் காசு கேட்போம், சரியா?
ஓ.
கூட வேணாம், ஒரு மாசம் 30,000 படி போட வேண்டும்.
ம்.
நைஸா கேட்போம், தெரியும். எழுதுவோம் பொறு.
ஒரு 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 அவசரப்படாத, அவசரப்படாத. இங்க பார், இதை பார்.
என்னடா உனக்கு லவ் லெட்டர் இருந்த விழுவாரும்?
இதை பாரு, நீ பார்த்துருக்கல என்னண்டு.
முதலாம் மாசம் சின்னமணி மாமா. எப்படி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தோணி இருக்கு.
நான் உனக்கு தம்பிடி, அதை மறந்துட்டேன் பாத்தியா?
தம்பிடா. சரி, முதலாம் மாசம் சின்னமணி மாமா, சரியா?
ஆ.
சின்னமணி மாமாடா சுயிசுடி ஆமாடா. முதல் 10 பணக்காரர்ல ஏழாவது எட்டாவது ஆமாடா.
ம்.
அப்ப அவர்கிட்ட 30ல 50ம் கேட்கலாம் மாசம், சரியா? சின்னமணி மாமா சரி உண்டு. ரெண்டாவது சீலன் மாமா. சீலன் மாமா பாவம் கொஞ்சம் போடுண்டா கூட, 50 1 லட்சமே போடும். எங்களோட மாமாக்களே நல்ல மாமானா சீலன் மாமா தான்.
ம்.
மூன்றாவது தீவ மாமா. தீவ மாமா கொஞ்சம் கஞ்ச பேசினாலே தான் பரவாயில்ல, அத்தைட்ட அடியை வாங்கி கிங்கி காசை போடும்.
ம்.
அத்தை தான் விட மாட்டா. நாலாம் மாசம் ஈஸ்வரி சித்தி. ஈஸ்வரி சித்தி சித்தப்பா விடுவாரோடா. சித்தப்பா தானே கஞ்சத்தை கொட்டி கொண்டிப்பாரு. எங்களுக்கு வந்து அமைஞ்சதெல்லாம் அப்படித்தான். சரி, அஞ்சாம் மாசம் மோகனா சித்தி. மோகனா சித்தி ஒரு அளவுக்கு பரவாயில்ல, சித்தி ரெண்டா காசை போட்டுருவா.
ஓ.
அடுத்தது ஆறாம் மாசம் சந்திரிகா சித்தி. சந்திரிகா சித்திக்கு எங்கட அம்மா கலை கொண்டாண்டா காசு. சரி சரி. ஏழாம் மாசம் குஞ்சு தம்பி மாமா. குஞ்சு தம்பி மாமாவும் ஓகே தான். அத்தை கொடுத்தாலும் குஞ்சு தம்பி மாமா போடாத, ஆனா பரவாயில்ல, ஏதோ கெஞ்சி கூத்தாடும் சரியா.
ம்.
8ஆம் மாசம் வீராத்தி மாமா, 9ஆம் மாசம் கோமதி சித்தி, 10ஆம் மாசம் ராயசிங்க மாமா. ஓகே, இவ்வளவு பேரும் 10 மாசம்.
ம்.
நீ 11ஆம் மாசத்துக்கு சாந்தியத்தையும் 12க்கு பாக்கியமத்தையும் எழுதியிருக்கிற.
ஓ.
சாந்தியத்தையும் பாக்கியமத்தையும் போடுறதுக்கு ராயசிங்கமும் குஞ்சு தம்பியும் விடணுமே. எனக்கு அதான் யோசனையா கிடக்கு. என்ன செய்வோம்? அண்டர்லைன் பண்ணி வைப்போம் சரியா. குஞ்சு தம்பி மாமாவையும் ராயசிங்க மாமாவையும் சாந்தியத்தையும் பாக்கியமத்தையும் அண்டர்லைன் பண்ணி வைப்போம் சரியா.
ம்.
அப்ப இப்ப முறைப்படி பார்த்தா நாங்க ஒன்றுல ஆரம்பிப்போம். இந்த முதலாம் மாசம் வந்து நார்மலா போட்டிருக்கோம். இப்ப இந்த மாசம் ஆரம்பிப்போம்.
ஓ.
சின்னமணி மாமா அடிப்போம். சின்னமணி மாமாவுக்கு ஒரு கோல் ஒரு வாரம்.
ஓ.
என்னடா
மாங்காய் உப்புத்தூளும் திண்டதானே வயிற்றுக்கு ஏதோ செய்து போல எனக்கு.
இது ஓடு மூதேவி கொண்டாஞ்ச அடு போ.
ஒரு போயிட்டு வாரேன் நான். இருந்து கொள் வாரேன்.
ஐயோ குட்டாங்கி போடா. என்ன எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருக்கேன். இப்ப சுவிஸ்ல எத்தனை மணி? கூகுள் அடிப்போம். சுவிட்சர்லாந்து டைம் 11:50, 12 மணி. அப்போ எழும்பி இருப்பினா கதைப்போம். கோல் போது கோல் போது. ஹலோ
ஹலோ.
சின்னமணி மாமாவே.
ஓ சொல்லு புள்ள.
மாமா நான் இந்த கண்ணை வாய்க்கிறேன் மாலாடப்பட்ட
ஆ ஓம் ஓம் சொல்லாடி சொல்லாடி.
மாமா சும்மா இருக்கிறீங்களா மாமா?
ஓ நான் நல்ல சுகம், நீ எப்படி இருக்கிற?
நான் பரவாயில்ல மாமா, இருக்கிறேன் சுகமா. எப்ப நீங்க வரையிலையா இந்த இலங்கைக்கு?
நான் எங்க இங்க ஒரே வேலை லீவும் கிடைக்குது இல்ல.
ஆ
ஓ அப்ப நான் இப்ப இனி வாரது கஷ்டம் தான், பாப்போம் லீவு கிடைச்சா வாரேன் அங்கால.
அத்தை சுகமா இருக்கிறாவ மாமா?
ஓ அவையெல்லாம் சுகமா இருக்கிறோம்.
மச்சான் மக்கள்?
ஓ அவையெல்லாம் ஓவைக்கெல்லாம் வீட்டு எல்லாம் வேலைக்கு போறாங்க, இப்ப அவங்க உழைக்கிறாங்க, வீட்டு பிரச்சனையும் இல்லை.
நான் மாமா என்னன்னு சொன்னா
ஓ ஓ
பிஸியா மாமா, கதைக்கலாமா இப்ப உங்களோட?
ஓ கதைக்கலாம் கதைக்கலாம் சொல்லு.
நான் மாமா இங்க ஒரு பியூட்டி பார்லர் ஒன்று பார்த்து வச்சிருக்கிறேன்.
என்னது உள்ள?
இந்த மேக்கப் செய்வினம் மாமா, அந்த பியூட்டி பார்லர்னு சொல்லுவினம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அதுக்கு மாமா அந்த கடைக்குள்ள இருக்கிற சாமான்கள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் செலவாகும் மாமா.
ஆ
அதுக்கு நீங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டு போடுறீங்களே காசு கொஞ்சம். நான் அந்த கடை அந்த செகண்ட் ஹேண்டா தான் கொஞ்சம் திங்ஸ் எடுக்க போறேன். அந்த கடைக்குள்ள அந்த அந்த ஃபேஷியல் சேர் அதுகள் எடுக்க போறேன்.
ஆ
நீங்கள் எனக்கு கொஞ்சம் காசு போட்டு விடு மாத்திருவீங்களே மாமா.
அதேன் புள்ள நீ செக்கங்க புதுசாவே எடுக்கலாமே.
அது புதுசா எடுக்கிறேன்டா, சரியான காசு மாமா. வாங்கி தரப்போம்.
என்னட்ட கேட்ட மாதிரி அவங்கள அவங்கள்ட்ட கேட்டிருக்கலாம் தானே உள்ள.
என்ன மாமா?
என்னட்ட கேட்ட மாதிரி மற்ற மற்ற ஆக்கள்கிட்டையும் கேட்டிருக்கலாம் தானே. அண்ணா மற்ற தம்பியாக்கள் அண்ணையாக்கள் இருக்காங்கல்ல.
எங்க மாமா உங்களுக்கு தான் தெரியும், எங்கட அம்மா ஒருத்தர்ட்ட எங்க கேட்க விட மாட்டா மாமா. நீங்க நானே உடனே எனக்கு ஒரு மாமாட ஞாபகம் வரையில எங்களை எல்லாருக்கும் உங்களை தானே விருப்பம். அப்ப நான் உடனே நான் சின்னமணி மாமாட்ட கதைக்க போறேன். உங்களுக்கு தான் மாமா முதலாவதா கோல் அடிச்சனா மாமா.
உள்ள எனக்கும் ஆசைதான் புள்ள, உனக்கும் இப்படி செஞ்சு உங்களையும் வளர்த்து விட்டா நீங்களும் ஏதோ நல்லா வந்துடுவீங்க தானே.
ம் ம் ம்.
ஆனா இப்ப மாமா கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறேன்.
என்ன மாமா இப்பதானே சொன்னீங்க மச்சானாக்கெல்லாம் வேலைக்கு போறாங்கன்னு சொல்லி. அவன் டாக்டர் தானே மூத்த மச்சான்.
ஓ ஓ அவன் டாக்டர் தான். ஓ ம் சரி.
ம் என்ன மாமா? சரி மாமா, நீங்க முழுசா செய்யாட்டியும் பரவாயில்ல.
அப்ப உனக்கு எவ்வளவு வேணும் அப்ப?
நீங்க எனக்கு மாசம் மாசம் இது எங்களுக்கு எனக்கும் தம்பிக்கும் அப்ப செலவுக்கு போடுங்க. நான் இதுக்கு நான் வேற அரேஞ்ச்மெண்ட் செய்யறேன். நீங்க எங்களுக்கு சும்மா செலவுக்கு மாசம் ஒரு 20 30 போட்டு வர்றீங்களே மாமா.
ம் ம்.
அக்கௌண்ட் நம்பர் அனுப்பட்டே.
ஆ சரியா, 20 30 தானே?
ஓ மாமா.
ஆ சரி, அப்ப நான் அதுகளை பார்த்து அனுப்பி விடுறேன்.
ம் சரி மாமா.
ஆ சரி, அக்கௌண்ட் நம்பரை போட்டு விடு.
ம், சரி மாமா, வைக்கிறேன்.
ஆ சரிங்க.
நன்றி நன்றி மாமா.
ஆ ஆ ஆ.
கஞ்ச பிசினாரி உனக்கு இந்த செகண்ட் ஹேண்டா வேணா ஃபர்ஸ்ட் ஹேண்டா வாங்கன்றலாம் சொல்ல தெரியுது. இந்த காசை போடுறது குத்தம். அவற்றை மூத்த மகன் டாக்டர், ரெண்டாவது மகன் என்ஜினியர். அவங்கள எவ்வளவு உழைப்பாங்க சுவிஸ்ல. ஏதோ வந்த வரைக்கும் லாபம். முதலாம் மாசம் போடுவான் அவன் 30,000 ரூபாய் காசு. சரி போடுவோம் 30,000. சின்னமணி மாமா கன்ஃபார்ம் 30,000. ரைட். அடுத்தது சீல மாமா. டேய் வாடா, இவ்வளவு என்ன செய்யற? சீல மாமா, சீல மாமா கடிக்கணும். சீல மாமா லண்டன். சீல மாமாக்கு இப்ப என்ன நேரம்? Now UK time 10:19. சீல மாமா அடிக்கும். தம்பி இங்க வா, சீல மாமாவோட ஹாய்பம். ரிங்கிங் அட போகுது, ரிங்கிங் அட போகுது. ஹலோ
ஹலோ ஓமடி புள்ள சொல்லு.
சீல மாமா, நான் கண்ணம்மா கதைக்கிறேன்.
ஓ சொல்லுங்க கண்ணம்மா.
சும்மா இருக்கிறீங்க?
ஓ மச்சி நான் நல்ல சோ, நீங்களாம் எப்படி அம்மா சுகம்?
இருக்கிறேன் மாமா. நீங்க எப்ப மாமா வாரீங்க சொல்லுங்க?
நான் இப்ப போன மாதம் வந்துதான் புள்ள போனான். நீங்க தான் ஒருத்தர் உங்களை கவனிக்கிறீங்க இல்ல? அம்மாவும் சண்டை தானே, அதோட அப்படியே விட்டுட்டீங்க போல.
என்ன மாமா, எங்கட அம்மா அப்பரை பற்றி தெரியும் தானே. அவருக்கு அம்மா டாக்கள்னாலே கண்ணுல காட்டாது, அப்பரால தானே எல்லாம். நீங்க எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் தம்பியும் ஓடி வந்து உங்களை ஒரு எட்டு பார்த்திருப்பேன் தானே மாமா.
சரி புள்ள சரி, அடுத்த தடவை இப்ப வருவேன், ஒரு 2-3 மாதத்துல திரும்ப வருவேன், வரைக்கும் சொல்றேனா.
நீங்க எங்களுக்கு சொல்லாம போயிட்டீங்களே மாமா.
சரி புள்ள, கவலைப்படா கவலைப்படா, வருவேன்.
சரி மாமா, என்னன்னு சொன்னா
ஓ சொல்லு.
நான் இங்க வந்து மாமா ஒரு கடை ஒன்று போட போறேன்.
ஆ.
எனக்கு அதுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஒரு பலசர கடை மாதிரி போடுற பிளான் தான்.
ஆ.
அதுக்கு வந்து மாமா கொஞ்சம் இந்த சாமான்கள் அதுகள் இதில் எடுக்கிறதுக்கு ஒரு 2 லட்சம் அப்படி தேவைப்படுது மாமா.
ஆ.
நான் வேலையெல்லாம் செஞ்சிட்டேன், கொஞ்சம் பெண்டிங்ல கொஞ்சம் வேலை இருக்குது. நீங்க குறை நினைக்காதீங்க மாமா, உங்கள்ட்ட காசு கேட்கிறேன், உங்களால எதுவும் செய்யலுமோ மாமா?
ஓமடி, நான் ஒரு 1 லட்சம் ரூபா போடுறேன்.
ஐயோ, இவ்வளவு நல்லவரா மாமா நீங்க? மாமா.
ஓம் ஓம்.
அது இந்த கவரேஜ் பிரச்சனை மாமா.
ஆ.
அத்தை ஒண்ணும் சொல்ல மாட்டாவே மாமா.
நீ அத்தை ஒண்ணும் சொல்ல மாட்டா. அத்தைக்கு தெரியாம நான் பிள்ளைகளுக்கு போட்டு விடுவேன்.
ஐயோ இந்த மாமா நீங்க தான் மாமா. மாமா எனக்கு நீங்க செய்வீங்கன்னு தெரிஞ்சுதான் மாமா நான் உங்களுக்கு முதல் முதலா கால் பண்ணினேன் நான். ஐயோ, அக்கௌண்ட் நம்பரை போடட்டே மாமா?
ஓமடி புள்ள போடு. தெரியும் தானே, நீங்களும் என்ற பிள்ளைகள் மாதிரி தான் எல்லாரும்.
ஐயோ சரி மாமா.
தம்பி எங்க?
தம்பி மாமா குளிக்க போயிட்டான் மாமா, குளிக்கிறான். இப்பதான் கிளாஸால வந்தவன் குளிக்கிறான்.
ஆ.
இப்ப நான் தான் மாமா. மாமா அம்மாட்ட சொல்லி போடாதீங்க மாமா, நான் உங்கள்ட்ட காசு கேட்டேன்னு தெரியும் தானே மாமா. அப்புறம் அம்மாட்டையும் சொல்லாதீங்க, உங்க தாத்தா அம்மாக்கும் சொல்லாதீங்க, அவையும் பிறகு ஏதோ கொம்புக்கு மண் எடுப்பினான்.
ஆ சரியம்மா, சரி சொல்ல மாட்டேன் நான். ஆ. ஆ சரியம்மா.
சரி மாமா, நன்றி மாமா. நான் அக்கௌண்ட் நம்பரை போடுறேன்.
ஓ.
வார மாசம் வந்து எனக்கு போன் பண்ணுங்க மாமா, நான் உங்களை வந்து பாக்குறேன் நேரம். என்ன நீங்க வீட்டை வாங்கோ மாமா, நான் உங்களுக்கு நான் சமைச்சு தரேன், நீங்க வீட்டை வாங்கோ. என்ன
வீட்டை வந்தா உங்களோட அம்மா அப்பா விடணுமேம்மா.
அது அம்மா நான் கன்வின்ஸ் பண்றேன் மாமா, நீங்க வாங்கோ. நீங்க அடுத்த முறை வரைக்கும் எனக்கு சொல்லிட்டு வாங்க, அப்டேட் பண்ணுங்க மாமா, மறந்துடாதீங்க மாமா.
ஓ மச்சி, நீங்க தான் கதைக்கிறீங்களே இல்ல?
எங்க மாமா?
கோலும் பண்ற இல்ல.
நான் கதைப்பேன் மாமா, இனி நான் உங்களுக்கு நான் அடிக்கிறேன் மாமா, நீங்க யோசிக்காதீங்க மாமா.
உதவி செஞ்சாதான் மாமா கண்ணுக்கு தெரியுதா?
இல்ல மாமா, ஐயோ அப்படி இல்ல மாமா. என்ன மாமா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க?
சரி சரி, நான் சும்மா தான் சொன்னேன்.
நீங்க வாங்க மாமா, நான் உங்களை கவனிச்சு அனுப்புவேன், நீங்க வாங்க மாமா.
சரி, அந்த இன்றைக்கு போட்டு விடுறேன். மொபைல் பேங்க்ல இப்ப போட்டு விடுறேன் பிள்ளைக்கு.
ஓமா. சரி மாமா, நான் அனுப்புறேன் அக்கௌண்ட் நம்பர். என்ன?
ஆ வேற எதுவும் உதவி தேவைன்னா கேளுங்க மாமாட்ட.
ஓ ஐயோ, இதே பெரிய உதவி மாமா நீங்கள்.
சீலன் மாமாட்ட கேளுங்க.
ஐயோ இந்த தெய்வம் மாமா நீங்கள். நான் கேக்குறேன் என்ன மாமா?
ஆ சரி சரி.
சரி மாமா.
சரி அம்மா, ஒரு அடிங்க.
ஓகே. ஓ ஸ்டீவன் மாமா. ஹலோ மோகனா சித்தியா, சந்திரிகா சித்தியா, வீரவதி மாமாவை கதைக்கிறீங்கள், குஞ்சு தம்பி மாமாவே, கோமதி சித்தி, ராயசிங்க மாமா. அஜாபா 10 பேரோட கதைச்சன், வாயெல்லாம் உழையுது. டேய் வாடா, இவன் நிரப்புறான் நின்று ஒன்று. ரெண்டு பேர் 10 பேரோட நான் கதைச்சிட்டேன், ரெண்டு பேரோட நீ தான் கதைக்கணும். வாஞ்ச செம்மறி என்ன கதைக்க விட்டு இல்ல, நீ பங்கு தானே உனக்கு. அம்மா வாத்துல கதைச்சு முடிக்கணும் இல்ல, நீ வா. எவ்வளவு வேற இப்ப மொத்தமா.
சின்னமணி மாமா 30 சொன்னவர், 30,000. சீல மாமா 1 லட்சம். 1 2 3 4 5 சைபர் 1 லட்சம். தீபன் மாமா 50,000. ஈஸ்வரி சித்தி 40,000. மோகனா சித்தி, சந்திரிகா சித்தி, மோகனா சித்தி 50 தான் சொன்னவா. சந்திரிகா சித்தி ஒரு கஞ்ச பிசினாரி, இப்போ 20,000 தான் போடுமா. அங்கால குஞ்சு தம்பி மாமா 2 லட்சம் தான் சொன்னார். அதான் நெட்டுப்பு. இங்கால வீராத்தி மாமா 10,000. கோமதி சித்தி, ராயசிங்க மாமா, கோமதி சித்தி 25,000 சொல்றா பாப்போம், 25,000. அங்கால ராயசிங்க மாமா 70,000. ஓகே, இவ்வளோ தெரியும். இப்போ ஒரு ஆள், 2 பேர், 3 பேர், 4 பேர், 5 பேர், 6 பேர், 7 பேர், 8 பேர், 9, 10 பேர். இவ்வளோ கூட்டுவோம். கால்குலேட்டர். இவனுக்கு உண்மையை சொன்னா இவன் அவ்வளோ படிச்சுவான். இவனுக்கு கூட்டுவோம். என் அக்கௌண்ட் தனி 30,000 ப்ளஸ் 1 லேக் 5, 50,000 ப்ளஸ் 40,000 ப்ளஸ் 50,000 ப்ளஸ் 20,000 ப்ளஸ் 20,000, 20,000 ப்ளஸ் 10,000 ப்ளஸ் 25,000 70,000 ப்ளஸ் 70,000. ஆக மொத்தத்தில் இந்த 10 பேரோடையும் கதைச்சு 4,16,000 ரூபா. 4,15,000. இதுல இந்த 1 லட்சம் எல்லாம் ஒன் டைம் பேமெண்டா போகுது. 1 லட்சம், 2 லட்சம், அவர் யாரோ இன்னொரு லட்சம் இல்ல, 1 லட்சம் வந்து ஒன் டைம் பேமெண்ட். மற்றது மாசம் மாசம் வரப்போகுது. அப்ப 4,15,000ல 1 லட்சத்தை கழிச்சா 3,15,000, 3,15,000 உங்களுக்கு இனி மாசம் வரப்போகுது இந்த மாச கணக்குல. ஆனா எல்லா சௌரங்களும் சேர்ந்து கதைச்சு விட்டு உங்களுக்கு ஆப்படிச்சு விட்டு கதை சரி சொல்ல மாட்டேன். ஒன்றுக்குள்ள ஒன்று பிறகு தாத்தா அம்மாக்களை கதை வந்துருமான்னு சொல்ல மாட்டேன். அது வரைக்கும் சொல்லாத வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம்.
A few moments later.
அக்கா அக்கா சீலன் மாமா கோல் ஒன்று காய்ச்சி கொண்டு வாரேன்.
இப்பதானே காய்ச்சான். டேய் எங்கடா போற?
புள்ள.
ஓ மாமா சொல்லுங்க.
என்னண்டா புள்ள?
ஓ
இப்ப தம்பி போன் பண்ணி கதைச்சவன்.
தம்பியா?
ஓ தம்பி நிக்கிறானா பக்கத்துல?
ராகுல் ராகுல் உங்களுக்கு எடுத்தவனே?
ஓ
இல்ல மாமா, இங்க போயிட்டான். படியில வந்தவங்க இங்க கிரவுண்டுக்கு போறேன்னு போயிட்டான்.
அவன் ஏதோ காட் பேர் திறக்க போறானாமே.
தெரியல மாமா, என்னட்ட ஒண்ணும் சொல்லல. உங்களோட காய்ச்சானோ?
ஓ இப்ப அவனும் கதைச்சவன்.
ஆ
இப்ப சின்னமணி மாமாவும் என்னோட எடுத்து கதைச்சவர்.
சின்ன சின்ன சின்னமணி
இல்ல தீவன் மாமாவும் கதைச்சவர்.
தீவன் மாமா,
ஈஸ்வரி சித்தியும் கதைச்சவா, மோகனா சித்தியும் கதைச்சவா. எல்லாரும் நாங்க கான்பிடன்ஸ் கால்ல வச்சுதான் கதைச்சினாங்க. உங்களுக்கு வெளிநாட்டுக்காரர் எண்டா விளையாட்டா இருக்கே புள்ள.
ஹலோ
ஹலோ
ஹ லோ மா மா ஹ லோ. ஐயோ இந்த கடவுள் எடுக்கு. ஐயோ, திருப்பி எடுக்க ஃப்ளைட் மோட்ல போட போறேன். இன்றைக்கு நான் செத்தேன். ஐயோ டேய் ராகுல் குரங்கு, இங்க வா. நீ இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா நாயே, இங்க வா, இங்க வாடா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா, இங்க அடிக்க மாட்டேன், கிட்ட வா.
சொல்லு என்ன?
நீ யாருக்கு ஃபோன் காய்ச்சி இந்த லிஸ்ட் எடுத்துட்டு வா. ஓ செம்மறி.
முதல்ல இருக்கிற ரெண்டு பேருக்கு தான் காய்ச்சினா.
எட கோதாரி, முதல்ல இருக்கணும் தமிழ்ல தானே சொன்ன. நீ இந்த வயித்த கலக்கு தானே கோளாறுல சின்னமணி மாமாவோடையும் சீல மாமாவோடையும் நான் கதைச்சிட்டேன் தம்பின்னு சொல்லி நான் கடைசியா சாந்தியத்தோடையும் பாக்கியமத்தோடையும் கதைக்க சொல்லி சொல்ல நீ சீல மாமா கடிச்சு சொல்லி இருக்கிற ஹார்ட்வேர் கதைன்னு.
நீ ரெண்டு பேரோட கதைக்கல. நான் முதல் ரெண்டு பேரோடையும் கதைக்கல.
அடி ரெண்டு பேரோட பைத்தியம், ரெண்டு பேரோட முதல் ரெண்டு இல்ல கடைசி ரெண்டடா. ஐயோ சீல மாமா எடுத்து என்ன கேள்வி கேட்கறது தெரியுமா? பிரிஞ்சிருந்த சகோதரங்களை நான் நீ தான் சேர்த்து வச்சுட்டேன். நான் உனக்கு வர இந்த 4 லட்சம் காசு தூள கிள்ளி தூள கிள்ளி நாயே ஓடு மாங்காய் தண்டிய மாங்காய் ஓடு ஓடு நாய் ஓடு ஓடு.